வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். ஸ்ரீ அன்னை வாழ்வில் உண்மை வாய்ப்பாக அமையும். நம்ம ஸ்ரீ அன்னையை ஏற்ற பின் விவசாயம் பண்ண முடியாத நிலத்தை, அதை பொட்டக்காடுன்னு சொல்லுவாங்க, ஃபுல்லாக காடாக தான் இருக்கும், விவசாயத்துக்கு ஏற்ற நிலைமை கிடையாதுன்னு. ஆனால் அந்த நிலத்தை ஸ்ரீ அன்னையின் ஏற்ற பிறகு ஸ்ரீ அன்னையின் அருளால் விவசாய நிலமாக, விவசாயம் செழித்து வரும் நிலமாக மாற்றக்கூடிய சக்தி ஸ்ரீ அன்னைக்கு இருக்குது. ஸ்ரீ அன்னையின் முடிவே அனுக்கிரகம், அருள் என உள்ளம் சொல்லுமானால் தவறு நடக்காது, நடக்கவே நடக்காது. ஸ்ரீ அன்னை எந்த முடிவு நமக்கு கொடுத்தாலும் அதை நம்ம மனசார ஏற்றுக்கிட்டோம்னா அந்த முடிவில் எந்தவித சிக்கலும் இருக்காது. அன்னையின் சக்தி கன்சர்வேட்டிவாக செயல்படாமல் கிரியேட்டிவாக முன்னேற்றமாக செயல்படும். ஸ்ரீ அன்னையின் சக்தி பயத்தை கூட, நம்ம பயந்த சுபாவமாக இருந்தால் கூட ஒரு வித தைரியத்தை கொடுக்கும். நம்ம ஸ்ரீ அன்னையை நினச்சிட்டு எந்த செயல் செய்யும்போது பயப்படுவோம். எக்ஸாம் எழுத குழந்தைங்க போனால் கூட பயப்படுவாங்க. அவங்கள ஸ்ரீ அன்னையை வழிபட்டு ஏற்று போனாங்கன்னா அந்த பயம் தெளியும். அது எக்ஸாமுக்கு மட்டும் இல்லை, படிப்புக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களுக்கும் பொருந்தும். அன்னை சக்தியால் இல்லாத குணங்களை உற்பத்தி செய்ய முடியும். அன்னை நம்முள் முழுமையாக செயல்பட தேவையான திறமை ஆன்மீக சரணாகதி. அவர்களது திறமையின் ஒரு சிறு பகுதி நாம் பெறலாம். அவர்கள் செயல்படும் லோகம் நமக்கு பெரியதில்லை. மனிதன் எத்தனத்தை கடந்ததில்லை, அவர்கள் உயர்வின் திறன். அனைவரும் நடக்கும் பாதை என காண இது கடினமானது. அதன் மேல் நோக்கிய சரிவு பூமியை குனிந்து பார்க்கிறது. மிக பயங்கரமான சரிவில்லை அது, கீழ் நோக்கியே சரிவை திரும்பி பார்க்க முடியும். அழியும் உலகமும் உள்ளே இணைந்து ஐக்கியத்தை உணர உயர்வை நாடும் நட்சத்திரங்களுக்கு அவை பாதுகாப்பான பெற்றோர். மோட்சத்தின் யாத்திரையை மேற்கொண்ட ஆத்மா அங்கு காத்திருக்க. அதாவது யாத்திரை செய்யும் பொழுது மோட்சத்தை நோக்கி நம்மளுடைய ஆத்மா காத்துட்டு இருக்கு என்று சொல்லப்படுகின்றது. அன்னையை நெருங்கி வர அளவு கடந்த கட்டுப்பாடு தேவை. அளவு கடந்த கட்டுப்பாடுனா என்னன்னு சொல்கிறேங்க. ஸ்ரீ அன்னையோட வழிமுறையை தான் அப்படி குறிப்பிடப்பட்டுள்ளது. அவங்க சொல்கிறாங்க இல்லையா, எப்படி நடக்க வேண்டும் என்ற அதை தான் குறிப்பிடுறாங்க. அன்னை நமக்கு தேவையான எல்லா பாதுகாப்புகளையும் தருவாங்க. அன்னையை நெருங்கி வந்தவர்கள் சாதனைக்கும் வேலைக்கும் திருவுரு மாற்றத்திற்கும் வந்தவர்கள். அன்னையை அறிந்த பெண் வாழ்வில் துன்பம் அனுபவிப்பவர் மயக்க மருந்தை விலக்கி ஆப்ரேஷன் செய்து கொள்பவராவார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆப்ரேஷன் பண்ணும்போது எவ்வளோ வேதனைகள் கொடுக்கும். ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு அது குணமாகி வர எவ்வளோ வேதனைகள் ஆகும், எத்தனை துன்பங்களை அனுபவிப்பார்கள். ஆனால் ஸ்ரீ அன்னையை ஏற்ற பெண் மயக்க மருந்தே இல்லாமல் ஆப்ரேஷன் பண்ணால் கூட அவங்களுக்கு வலியே தெரியாது, சீக்கிரம் குணமாகி விடுவார்கள் ஸ்ரீ அன்னையின் அருளால் என்று சொல்லப்படுகிறது. அதனால தான் ஸ்ரீ அன்னையை அறிந்த பின் வாழ்க்கையில் அவங்களுக்கு துன்பமே இருக்காது. ஒரு ஜீவிய மணி, சின்ன ஒரு குட்டி கதை தான். அடக்கமான மருமகள். அன்னையை பற்றி அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். புதுவையிலே இருப்பதால் தினமும் சமாதிக்கு போகிறது, போய் சமாதியில் விழுந்து தரிசனம் பண்ணி அவங்க பிரார்த்தனை பண்ணிட்டு வருவதும் அவங்களுடைய வழக்கம். பரம்பரையான பழக்கமுள்ள மாமியார். அவங்க மாமியார் அந்த காலத்து மனுஷால். அவங்க என்ன சொல்வாரோ, வாரம் ஒரு முறை போவதற்கே தடை சொல்லாதது பெரிய காரியம். தினைக்கும் போயிட்டு வந்த அந்த பெண் திருமணம் ஆன பிறகு சாஸ்திரம் சம்பிரதாயம் பார்க்குற ஒரு மாமியார். மாமியார் வீட்டுக்கு போனோடனே நம்மளால் தினைக்கும் போக முடியாது, ஆனால் வாரத்துக்கு ஒரு முறையாவது போனால் ஏதாவது சொல்லுவாங்களோன்ட்டு சொல்லி அந்த பெண்மணி பயப்படுறாங்க. தினமும் போனால் ஆசிரமம் போகாதே என்று சொல்லிவிட்டால் என்ன செய்வது என்று அவங்க வருத்தப்படுறாங்க. வெளியூரிலிருந்து வரும் அன்பர்கள் உங்களுக்கு என்ன இங்கேயே இருக்கிறீர்கள், பாக்கியம் செய்தவர்கள் என்கிறார்கள். உண்மையிலே நான் கூட நிறையா வாட்டி நினச்சிட்ருக்கேங்க. நினச்சது உண்டு. எங்கள் சகோதரிகளோட நாங்கள் நினச்சிட்ருப்போம், நம்ம பாண்டிச்சேரியில் வீடு இருந்தால் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். தினைக்கும் ஆசிரமம் போய் ஸ்ரீ அன்னையை தரிசனம் பண்ணலாம், அவங்க எல்லா நிகழ்வுகளிலும் நம்மளால் கலந்துக்க முடியும். நான் ரொம்ப ஒரு புனிதமான பூமி அப்படிலாம் நாங்கள் நினச்சி வருத்தப்பட்டது உண்டு. அதே தான் இதுலேயும் குறிப்பிடப்பட்டது. அதாவது பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கும். அவங்க எந்த நேரம் எப்பொழுது வேணாலும் ஸ்ரீ அன்னை சமாதியில் போய் அவங்க தரிசனம் செய்யலாம் என்பது இந்த பெண் வந்து ஆசிரம தரிசனம் பண்ணும்போது அங்கே வந்திருந்த அன்பர்களிடம் பழக்கம் ஏற்பட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க, அதுதான் நீங்கள் வந்து இந்த ஊரில் இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்டு அந்த பெண் சொல்கிறான், நான் வந்து எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கிறேன், தினைக்கும் வரக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்குமா என்று தெரியாதே சொல்லி மனம் சொல்கிறார் அந்த பெண்மணி. ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டதுக்கு, நான் வந்து அம்மா வீட்டில் இருக்கும்போது தினமும் வந்து விட்டேன், இப்போ திருமணமாகி என் மாமியார் வீட்டில் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லை, சாஸ்திரம் சம்பிரதாயம் பார்க்கின்ற எங்கள் மாமியார் இதற்கு ஒத்துக்கொள்வார்களா என்று தெரியாது என்றும் சொல்கிறார். உடனே வந்து அந்த அன்பர் சொல்கிறாரு, நீங்கள் ஸ்ரீ அன்னையிடம் சமர்ப்பணம் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும் என்று சொல்கிறாங்க அந்த அன்பர். அதே மாதிரி அந்த பெண்மணியும் வீட்டுக்கு வந்து ஸ்ரீ அன்னையிடம் பிரார்த்தனையை சமர்ப்பணம் பண்ணுறாங்க. எந்த மாதிரி சமர்ப்பணம்னா, எங்கள் மாமியார் எந்த தடங்களும் செய்யக்கூடாது, நான் தினைக்கும் உங்களை எப்பவும் போல் நான் வந்து தரிசனம் பண்ணணும் ஆசிரமத்துக்கு வந்து, எனக்கு வந்து அவங்க வந்து மாறி என்னை வந்து அனுப்புறதுக்கு சம்மதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ அன்னைக்கிட்ட சமர்ப்பணம் பண்ணுறாங்க. உங்களை தினைக்கும் பார்த்துட்டு திடீர்னு பார்க்காம என்னால் இருக்க முடியாதும்மா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அவங்களுடைய ஆத்மாத்மா ஆள் மனசுலேருந்து வந்த பிரார்த்தனை எப்போவுமே நடக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். ஒரு நாள் வந்து அவங்க வந்து ஆசிரமத்துக்கு போக முடியலையே சொல்லிட்டு யோசனை பண்ணிவிட்டு அந்த பெண்மணி உட்காந்துட்ருக்காங்க. அப்போ அவங்க மாமியார் சொல்கிறாங்க, மருமகளை கூப்பிட்றாங்க, இங்கே வாமான்னு. டெய்லி ஆசிரமம் போயிட்டு வருவியே, இன்றைக்கி போகலையான்ட்டு. எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்குறாங்க. அந்த பெண்ணு வந்து மாமியார்கிட்ட, அம்மா சொல்லியிருக்காங்கம்மா, நீ எப்பவும் போல் தினமும் ஆசிரமத்துக்கு போயிட்டு வா, உனக்கு எந்த தடங்களும் நான் சொல்ல மாட்டேன் என்று அவங்க மாமியார் சொல்கிறாங்க. இந்த பெண்ணிற்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுத்தோம். நமக்கு ஸ்ரீ அன்னை அருள் கிடைத்து விட்டதே, அம்மா கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணி சமர்ப்பணம் பண்ணேன் அந்த அன்பர் சொல்கிற மாதிரி என்னுடைய மாமியார் மனசு மாறிவிட்டதுன்று ரொம்ப சந்தோஷம். அவ 24 மணி நேரம் கூட முடியலை, தான் மாமியார் வந்து மனம் மாறி என்னை வந்து ஆசிரமத்துக்கு போயிட்டு வாமான்னு சொல்கிறாங்க. மோட்சம் மேல் உலகம் கர்மம் நம் வாழ்வில் என்றும் வாழும். நமக்கு லட்சியம் யதார்த்தத்துடன் இணையாது. பூலோக வாழ்வில் மோட்சம் பெறுவதே யோக வாழ்க்கை என கொள்ளும் அன்பர்களுக்கு இவை இணையும்.
எப்பவுமே அதை தான் சொல்கிறேன், ஸ்ரீ அன்னையிடம் சமர்ப்பணம் பண்ணால் இந்த பெண்மணிக்கு 24 மணி நேரத்திலேயே அவங்க மாமியார் மனம் மாறி அந்த பெண்ணை தினைக்கும் ஆசிரமம் போக சொல்லி அவங்க வாயாலே சொல்ல வைத்தது ஸ்ரீ அன்னை தான். இப்படி தாங்க நிறைய அற்புதங்கள் வந்து பகவான் அரவிந்தர்கிட்ட நம்ம சமர்ப்பணம் பண்ணால் நமக்கு அவங்க நடத்தி கொடுப்பாங்க. அன்னை வழங்கும் வாழ்க்கை வாய்ப்புகள் நிரம்பிய வாழ்க்கையாக தான் அமையும். அவங்களுக்கு தெரியும் நம்ம குழந்தைக்கு எது கொடுத்தா நல்லது, எது கொடுத்தா அதற்கு சரி வராது என்பதை. அன்னையிடம் வந்த திறமைசாலிகள் மன திண்மையுடையவர்களாக நல்லவர்கள், நேர்மையானவர்கள், அதிர்ஷ்டம் ஏராளமாக அவங்களுக்கு சேர்க்கிறது. அன்னை நினைவோடு ஒருவர் சந்தோஷமாக இருக்கும் பொழுது அவர் வாழ்க்கையில் பிரச்சனையே இருக்காதுங்க. அன்னையின் நண்பர்கள் சிறு தொகையில் பெரிய காரியத்தை கூட அவங்களால சாதிக்க முடியும். ஸ்ரீ அன்னையை ஏற்ற பின் பலவித அதிசயங்களை காணலாம். இப்போ திரும்ப இன்னொரு நிகழ்வு கூட உங்களுக்கு அடுத்த பதிவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அன்னையை விட அன்பர்களின் மனதில் உள்ள ஸ்ரீ அன்னை சிறந்தது. ஸ்ரீ அன்னையிடம் கேட்பது பலிப்பது பிரார்த்தனை. கேட்காமல் கூட நமக்கு நல்ல விஷயங்கள், நம்ம தேவைகள் வந்து பலிப்பது நம்பிக்கை. கேட்க முடியாவிட்டால் செயல்படுவது அருள். சிலதை நம்ம கேட்கணும் முடியாத சூழ்நிலையில் இருந்தால் கூட ஸ்ரீ அன்னைக்கு தெரியும், நம்ம மக வந்து இதை நோக்கி செல்கிறாள், அவளுக்கு வந்து அது தேவைப்படுகிறது, அந்த தேவை அவளுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அதனால் நம்ம வந்து அவளுக்கு அந்த தேவையை பூர்த்தி செய்யலாம் என்று ஸ்ரீ அன்னை சொல்வாங்க. நோயே நமக்கு வந்தால் கூட ஸ்ரீ அன்னையிடம் சமர்ப்பணம் செஞ்சுட்டு நோய்க்காக அது தீர நம்ம வந்து ஸ்ரீ அன்னையிடம் பிரார்த்தனை செய்து வர வந்த நோயோட வடு தெரியாமல் மறைந்து போகும் என்பது ஸ்ரீ அன்னையின் அருள். இந்த பதிவை இத்துடன் நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை நாம் பார்க்கலாம். நன்றி.